தயவு செஞ்சு தள்ளி விட்டுறாதீங்க, கொஞ்சம் பொறுங்க. இந்த காணொளி வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பாடம் ஒண்ணு சொல்லி தருது. அப்படி என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த குட்டி பொண்ணு கொஞ்சம் உத்து பாருங்களே. இந்த குட்டி பொண்ணு அந்த கடைக்காரர்கிட்ட இருந்து அந்த ஐஸ்கிரீமை வாங்குறதுக்காக எவ்வளோ அழகா முயற்சி செய்து, ஆனா எத்தனை முறை முயற்சி செஞ்சாலும் கூட அந்த கடைக்காரர்கிட்ட இருந்து ஏமாற்றம் மட்டும்தான் அந்த குட்டி பொண்ணுக்கு கிடைக்குது. ஆனா எத்தனை முறை ஏமாறுந்தாலும் கூட அந்த கடைக்காரர் ஒவ்வொரு முறையும் நம்பி மீண்டும் மீண்டும் கரத்தை நீட்டுது. ஆனா அந்த கடைக்காரர் ஒவ்வொரு முறையுமே ஏமாற்றிடுறாரு. ஆனா எத்தனை முறை ஏமாறினாலும் கூட அந்த சோகமே தெரியாம மீண்டும் மீண்டும் அந்த கடைக்காரரை நம்பி போகுது அந்த குட்டி பொண்ணு. இதே மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையிலையும் சில உறவுகள் நம்மளை ஏமாற்றி இருப்பாங்க. நாமும் அந்த ஏமாற்றத்தை எல்லாம் மறந்துட்டு நம்ம ஏமாறுனதே தெரியாம மீண்டும் மீண்டும் அவர்களிடம் நம்ம போய் நம்மளோட அன்பை முறையிடுவோம், நம்மளோட அன்பை முன்வைப்போம். ஆனா மீண்டும் நம்ம ஏமாற்றப்பட தான் போறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமலே அவங்க பின்னாடி அன்புக்காக அலையிறோம். வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பாடம் இல்லையா இந்த ஒற்றை காணொளி சொல்லி.